Hello friends, welcome to Thiru Mantra channel. Thiru Mantra சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்பொழுது லைவ்ல என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது நாள் திருவிழா தான் பார்த்துட்டு இருக்கோம். திருவண்ணாமலையிலேருந்து லைவ் போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பெரிய தேர். சாமி வந்து ஊர்வலம் போயிட்டுருக்கு. இப்போ சாமி பார்க்க தான் பின்னாடியே போயிட்டுருக்கோம். பாருங்க. Welcome to Thiru Mantra channel.
கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவங்க அம்மா
Annamalaiyar சாமி ஊர்வலம் வந்துட்டு இருக்காங்க.
அது அங்கே நல்லா இருக்குது மழையோட சேர்ந்து.
ராம்பு போட்டுக்கிறானா?
போதுமணி ஹாய். போதுமணி. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் பார்த்துக்கோங்க போதுமணி. திருவண்ணாமலையிலிருந்து பேசுகிறேன். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் மூன்றாம் நாள் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாமி வந்துக்கிட்டே இருங்க. எல்லாரும் பாருங்க. பார்த்து எல்லாரும் சாமி வந்து வேண்டிக்கோங்க. அண்ணா வாங்க. சூப்பர் சூப்பர், அருமை நிகழ்வு. அண்ணா 10 நாள் வந்து திருவிழா நடக்கும்ல, அதில் மூன்றாம் நாள் திருவிழா. 10 நாள் இதே போல் சாமி வந்து மாட வீதி சுற்றிக்கிட்டு வரோம். ஒவ்வொரு வாகனத்தில் வரோம். இன்னைக்கு இந்த வாகனத்தில் வந்திருக்காங்க. தங்க வாகனம், தங்க ரிஷப வாகனம். தீபத்து வரையிலும் இப்படி தானே இருக்கும். அதை பாருங்க, கரும்புல குழந்தை தூக்கிட்டு போகிறாங்க.
அப்படி சொல்லுங்க. ஆமா, ஆமாண்ணா. இதே போல டெய்லியுமே வந்து சாமி ஊர்வலம் வந்துட்டு தான் இருக்கும் திருவண்ணாமலையில. 10 நாள் தீபம் வரலையுமா வரும். தீபத்துக்கு அப்புறம் 3 நாள் வந்து அதுவும் விசேஷமா இருக்கும். இதே போல எல்லாருமே நிறைய பேர் வந்திருக்காங்க பாருங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. அரோரா அரோகரா அரோகரா அரோகரா. முன்னாடி வந்து விநாயகர் போயிட்டு இருக்காரு. விநாயகரை போயிட்டு பார்ப்போம். விநாயகர் தங்க வாகனத்துல வர்றாரு பாருங்க.
Welcome to Thiru mantra channel. Thiru mantra சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கண்டிப்பாண்ணா. பாருங்கண்ணா, பார்த்து சாமி கும்பிட்டுக்கோங்க. தெரியலைங்களே சார். கடைக்கார் உள்ள இருக்காங்க. இதுனா எனக்கு தானா புண்ணியம். உண்மையாவே இவ்வளோ பேர் பார்க்குறீங்களே, எங்க எங்க இருந்தோ பார்க்குறீங்க அண்ணாமலையாரை. கண்டிப்பாக பாருங்க. விநாயகர் வந்து தங்க இதுல போயிட்டு இருக்காங்க. பிரசாதம்னா கொடுத்துக்கிட்டே போகிறாங்க. கற்கண்டு முந்திரி.
Welcome to Thirumantra channel. Thirumantra சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். திருவண்ணாமலையில் இன்று மூன்றாம் நாள் திருவிழா நடந்துட்டுருக்கு. அதனால் வந்து அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் வந்து மாட வீதி சுற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ பார்த்து பயன்பெறுங்கள், பார்த்து கடவுளை வேண்டிக்கோங்க. நினச்சது எல்லாமே நடக்கும். நம்ம அண்ணாமலையாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊர் திருவண்ணாமலையில இருந்தால் லைவ் போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். நானும் இது போல் தான் நிறைய லைவ்கள் போட்டு இருக்கேன். அதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. கண்டிப்பாண்ணா. இங்கே பாரு டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க, கோலாட்டம். சாமியை வந்து சந்தோஷப்பட்ட வகையில் வந்து கோலாட்டம் ஆடிட்டு போகிறாங்க. நம்ம ஊர் திருவண்ணாமலையிலேருந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் வந்து தங்க வாகனத்தில் மாட வீதி சுற்றிட்டு வராங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் 10 நாள் திருவிழாவுமே வந்து அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன் முடிஞ்ச வரைக்கும். அரோகரா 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 அரோகரா.
ஏங்க சாமி பார்த்துக்கோங்க. அண்ணா அவர் தானே என்னோட ஹஸ்பண்ட். அருணாச்சலம் இருக்கார்ல, அவர் தான் என்னோட ஹஸ்பண்ட். அரோகரா அரோகரா. அண்ணாமலையார் அரோகரா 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 அரோகரா. Video clarity need, what to do?
ஓகே, இதோட நம்ம கிளம்ப வேண்டியதுதான். சாமி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் பார்த்துருப்பீங்க. இதோட நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. இவ்வளோ நேரம் நம்ம லைவை பொறுமையாக பார்த்த அனைத்து நல்லவங்களுக்கும் மிக்க நன்றி. அவ்வளோதாங்க, இதோட லைவை நம்ம முடிச்சுக்கலாம். இன்னொரு ஒரு சூப்பரான லைவ்ல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுவும் இல்லாமல் 10 நாள் திருவிழா நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நான் லைவ் போடலான்னு இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃபோனுக்கே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.